மார்கழி மாத பிறப்பையொட்டி சபரிமலை ஐயப்பன் கோயிலில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதியது. சபரிமலையில் கடந்த மாதம் 16ஆம் தேதி மண்டல மற்றும் மகரவிளக்கு பூஜை காலம் தொடங்கியது. இதனையடுத்து சபரிமலைக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்தது. நாள்தோறும் 80,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சபரிமலையில் தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் மார்கழி மாத பிறப்பையொட்டி வழக்கத்துக்கு மாறாக கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. இருப்பினும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை தேவஸ்தானம் முறையாக மேற்கொண்டு வருவதால் பக்தர்கள் சிரமமின்றி ஐயப்பனை தரிசித்து செல்கின்றனர். தூத்துக்குடி ஆறுமுகநேரி பகுதியில் ரயில்வே மேம்பாலம் அமைத்து தர வேண்டுமென வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்செந்தூர் தூத்துக்குடி சாலையில் உள்ள ஆறுமுகநேரியில் தினமும் 14 முறை ரயில்வே கேட் மூடப்படுகிறது. இதனால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு மாணவர்களும் பொதுமக்களும் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகிறார்கள். அத்துடன் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொள்வதால் உயிரிழப்புகளும் ஏற்படுகிறது. எனவே அப்பகுதியில் ரயில்வே மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக தூத்துக்குடி எம்பி கனிமொழியிடம் பலமுறை கோரிக்கை விடுத்தும் பலனில்லை எனவும் அவர்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதனால் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் போராட்டம் நடத்துவோம் எனவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர்.